அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இன்று ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள்ள உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா கோடி கடனும் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கடனை அடைக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வருமானமும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வருமானத்தை தக்க வைக்கவே முடியாது. பண வசியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது சரியாகிறதுக்கு இந்த சஷ்டி நாள், அதாவது மார்கழி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சஷ்டியில் குறிப்பிட்ட ராகு கால நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி இந்த தீபத்தை ஏற்றணுங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு நமது சேனல் சார்பாக. மோட்டிவேஷனல் கோட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு ஆறுதல் தேவைப்படுது. எப்படி வந்து வழிபாடு முக்கியமோ, எப்படி பணம் முக்கியமோ, எப்படி ஆரோக்கியம் முக்கியமோ, அதை மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் ஆறுதல் என்பது முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படக்கூடியது. இந்த ஆறுதல் தரக்கூடிய தன்னம்பிக்கை வரிகளை அந்த சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த சேனலுக்கு கீழே ஆடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். அவசர அவசரமாக அதை பார்க்க வேண்டாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ அதை நீங்கள் போட்டு கேட்கும்போது உங்கள் மனதிற்கு கண்டிப்பாக ஆறுதலாக இருக்குங்க. இன்றைய நாளில் ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ள ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் காம்பை நீக்கிட்டு அந்த வெத்தலை முழுக்க மஞ்சளை தடவணும். நல்லா மஞ்சளை தடவி, எப்பவுமே வெத்தலை வந்து வெறும் வெத்தலையாக எல்லாரும் வைக்கிறீங்க. வெத்தலை அப்படி செய்யவே கூடாது. வெத்தலை பாக்கோட வைக்கணும். இல்லை அப்படின்னா வெத்தலையில் வந்து மஞ்சள் தடவணும். விளக்கு வைக்கும்போது மஞ்சள் தடவி சந்தன குங்குமம் போட்டு வெத்தலைக்கு வச்சு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வச்சு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் முருகா போற்றின்னு இந்த தமிழ் மந்திரங்களை நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்கள். காலையில் மந்திரம் சொல்ல சொல்கிறீங்க, சாயங்காலம் மந்திரம் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னா இதற்கு ஒரு உதாரணம் பல வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். காலையிலையும் பசிக்குது, மதியம் பசிக்குது, இரவும் பசிக்குது. எப்படி நம்மளுக்கு உணவு முக்கியமோ, எப்படி இறை அதாவது சாப்பிடக்கூடிய இறை முக்கியமோ, அதுபோல் இறைவனும் முக்கியம். உங்களால் வழிபாடு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய முடியலன்னா கூட மனதால் வந்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் மனசுக்குள்ளே அந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ராகு கால நேரத்தில் தவறாமல் ஒரு டம்ளரில் பானகத்தை பிரசாதம் வாங்க, அல்லது ஏதேனும் பழங்கள் உலர் பழங்களை பிரசாதமாக வைங்க. உங்கள் வீட்டில் முருகனுடைய திருவுருவப்படம் இருந்தால் செவ்வரளி மலர் அல்லது ரோஜாப்பூ, பன்னீர் ரோஜாப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூவை சாற்றி இன்றைய தினத்தில் ராகு கால நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய எப்பேற்பட்ட கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அந்த வெத்தலையை வந்து மறுநாள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.